சேலம் நாடாளுமன்ற தொகுதி, அதுல கடைசி தொகுதி பார்த்துக்கிட்டீங்கன்னா வீரபாண்டி. இந்த வீரபாண்டியில் எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு இருக்கு. இந்த இரண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டுல கடந்த முறை யார் யார் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கான்றதை நான் சொல்றேன். இந்த முறை யார் யார் எவ்வளவு ஓட்டு வாங்கன்றதை நீங்க சொல்லுங்க. DMK கூட்டணி ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்குறாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கிட்டீங்கன்னா வெறும் தொண்ணூ தொண்ணூத்தோராயிரம் ஓட்டு மட்டுமே வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க. இந்த முறை DMK கூட்டணி எவ்வளவு ஓட்டு வாங்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா admk கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தி நாலாயிரம் ஓட்டு மட்டுமே வாங்குறாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ஓட்டு வாங்குறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு கிட்டத்தட்ட அதிகமா வாங்கியிருக்காங்க. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல DMK admk கூட்டணி எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்க, அதுல பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே வந்ததுனால அவங்க எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பாத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர். நாம் தமிழர் பாத்துக்கிட்டீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கிட்டீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு மட்டுமே வாங்கியிருக்காங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் DMK கூட கூட்டணியில் இருக்கிறதுனால DMK கூட்டணி எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, admk கூட்டணி எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பிஜேபி எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, நாம் தமிழர் எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கன்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பாராளுமன்ற தொகுதி பற்றி பார்க்கலாம். Thank you.